Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா மனிதாபிமான நெருக்கடி குறித்து இலங்கை கரிசனை. மின்சார கட்டணம் பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்குமா? சபையில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கொழும்பு மரக்கடை ஒன்றில் தீ விபத்து. யாழ் பருத்தித்துறை வைத்தியசாலைக்குள் அடாவடியில் ஈடுபட்ட இளைஞர்கள். முல்லைத்தீவில் பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. ரவிகரன் எம்பி விடுத்துள்ள கோரிக்கை. கொழும்பு கடற்கரையோரமாக மிகவும் தாழ்வாக பறந்த புதிய ஏர்பஸ் விமானம். மாணவர்களுக்கு வழங்கப்படும் அடையாள அட்டைகள் தொடர்பில் வெளியான தகவல். திருகோணமலையில் மீனவர்கள் மீது கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு, மீனவர் ஒருவர் காயம். பேனா வடிவிலான துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. இன்று கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலிய படைகளின் தாக்குதலால் உருவாகியுள்ள காசா பகுதியில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடிக்காக இலங்கை அரசாங்கம் தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளது. இலங்கை வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசின் சார்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடனங்களையும் தீர்மானங்களையும் அடிப்படையாக கொண்டு பாலஸ்தீன மக்களின் சொந்த நாட்டை உருவாக்கும் உரிமைக்கு இலங்கை வழங்கும் உறுதியான ஆதரவை மீளவும் வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கான பாலஸ்தீன தூதுவர் இகாப் கலைல் அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பின் போது காசா நிலைமை குறித்து விஜித ஹேரத் தனது கரிசனையை வெளியிட்டுள்ளார். இருநாட்டு தீர்வு திட்டமே மிகவும் பொருத்தமானது எனவும் அதுவே அமைதிக்கு வழியமைக்கும் எனவும் ஹேரத் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளை அடிப்படையாக கொண்டு தீர்வு திட்டங்களை உருவாக்க முடியும் என தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன தூதுவர் இகாப் கலைல் காசாவில் ஏற்பட்டுள்ள தற்போதைய நிலைமைகள் குறித்து அமைச்சரிடம் விளக்கம் அளித்ததோடு இலங்கை பாலஸ்தீன இருதரப்பு உறவுகள் குறித்தும் கலந்துரையாடினார். பாலஸ்தீனத்துக்கான இலங்கையின் நிலையான ஆதரவை பிராந்திய மற்றும் உலகளாவிய மேடைகளில் வெளிப்படுத்தியதற்காக பாலஸ்தீன தூதுவர் நன்றி பாராட்டியுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் நிவாரண மற்றும் வேலைத்திட்ட முகவரியின் மூலம் காசா குழந்தைகள் நிதிக்காக இலங்கை வழங்கிய ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடை தொடர்பிலும் தனது நன்றியை தெரிவித்துள்ளார்.
மின்சார கட்டணம் பதினெட்டு வீதம் அதிகரிக்குமா என்பதை தெரியப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அரசாங்கத்திடம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். I M F விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த கட்ட தவணையை பெற மின்சார கட்டணத்தை பதினெட்டு வீதத்தால் அதிகரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கிறது. இந்த தகவல் உண்மையா என்பதை தெரியப்படுத்துங்கள். மின்சார கட்டணம் பதினெட்டு வீதத்தால் அதிகரிக்குமா என்பதையும் அறிய தாருங்கள். மேலும் I M எஃபின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த தவணை கிடைக்கப்பெறும் திகதி யாது என்பதையும் தெரியப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பு பிலியந்தல போகுந்தர பகுதியில் தீ விபத்தொன்று ஏற்பட்டுள்ளது. கொழும்பு பி எஸ் என் சல சாலையின் போகுந்தர பகுதியில் அமைந்துள்ள ஒரு மரக்கடையில் குறித்த தீ விபத்து இன்று ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் தெஹிவளை மவுண்ட் கிளிஷா நகராட்சியின் நான்கு தீயணைப்பு வாகனங்கள் தீயினை அணைக்க அனுப்பப்பட்டுள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. மேலும் கொழும்பு தீயணைப்பு பிரிவின் உதவியை பெற்று தீயை அணைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்து அடாவடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைதான இரண்டு இளைஞர்களையும் பிணையில் செல்ல பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நமது நண்பனை பார்வையிட வைத்தியசாலை பார்வையாளர் நேரம் முடிவடைந்த பின்னர் இரண்டு இளைஞர்களும் சென்றுள்ளனர். இதன்போது அவர்களை வைத்தியசாலை பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் வைத்தியசாலைக்குள் அனுமதிக்காத நிலையில் அவர்களை மீறி உள்நுழைந்துள்ளனர். அதனை தடுத்து வைத்தியசாலையில் பணியில் இருந்த போலீசார் இருவரையும் தடுத்து நிறுத்திய வேளை அவர்களுடனும் முரண்பட்டுள்ளனர். குறித்த இருவரும் மது போதையில் காணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இருவரையும் போலீசார் கைது செய்து மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். பருத்தித்துறை போலீசார் நீதவான் நீதிமன்றத்தில் இருவரையும் உட்படுத்திய வேளை இருவர் சார்பிலும் முன்னிலையான சட்டத்தரணியின் பிணை விண்ணப்பத்தினை ஏற்ற மன்று இருவரையும் தலா ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான பிணையில் செல்ல அனுமதித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே பாடசாலையில் நீச்சல் பயிற்சியை கட்டாயமாக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் இதன் போது வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் முதலாம் தேதி நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி இரண்டு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்தனர். குறிப்பாக ரஜிதரன் கிருசிகா, சத்சுரூபநாதன் ரஷ்மிலா ஆகிய இரண்டு மாணவிகளே இவ்வாறு உயிரிழந்தனர். இது தவிர தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர், நிலாந்தன், சிவனேசன், பிரணவன் ஆகியோருமாக ஒரே நாளில் நான்கு பேர் இவ்வாறு உயிரிழந்தனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்களாக காணப்படுகின்றனர். இவ்வாறாக ஒரே நாளில் நான்கு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளமையால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமயமாக காணப்படுகின்றது. இவ்வாறு நீரில் மூழ்கி உயிரிழந்த மாணவர்கள் மூவருக்கும் நீச்சல் தெரியாது. இப்படியாக பல மாணவர்கள் நீச்சல் தெரியாத நிலையில் காணப்படுகின்றனர். எனவே பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்களை அமைத்து மாணவர்களுக்கு நீச்சல் பயிற்சிகளை வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். தயவு செய்து இந்த விடயத்தை கவனத்தில் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் இணையும் புதிய Airbus A three hundred thirty two hundred விமானம் இலங்கையை வந்தடைந்துள்ளது. கொழும்பு கடற்கரைக்கு மேலாக குறித்த விமானம் பறந்து செல்லும் காட்சியை பலரும் பார்வையிட்டுள்ளனர். பிரான்சின் தலைநகர் பாரிஸிலிருந்து A three hundred thirty two hundred wide body என்ற ஏர்பஸ் விமானம் இலங்கையை வந்தடைந்துள்ளது. குறித்த கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்க முன்னர் மிகவும் தாழ்வாக கொழும்பின் கடற்கரையோரமாக பயணிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய இன்று காலை ஒன்பது நாற்பது மணியளவில் கொள்ளுப்பட்டி பாணந்துறை கடற்கரை அண்டிய பகுதியில் பறந்து சென்றுள்ளது. எனினும் பலரும் எதிர்பார்த்த அளவுக்கு பாரியளவிலான விமானத்தை பார்வையிட முடியவில்லை எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கு தனித்துவமான அடையாள அட்டைகள் வழங்கப்படும் என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலை நிர்வாகத்தை நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த அமைப்பில் அடுத்த ஆண்டு ஒவ்வொரு மாணவருக்கும் விரிவான டிஜிட்டல் பதிவுகள் இருக்கும். ஒவ்வொரு மாணவருக்கும் அவர்களின் பிறப்புச் சான்றிதழ், பரீட்சை முடிவுகள், திறன்கள் அடங்கிய தனிப்பட்ட தரவு கோப்பு தனித்துவமான அடையாள அட்டையுடன் இணைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் இருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் மீது கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தினால் மீனவர் ஒருவர் காயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் மொரட்டுவை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய பாணந்துறை கொரே துடுவு பாலத்துக்கு அருகில் வைத்து சந்தேக நபரை சோதனையிட்ட போது கால் சட்டை பையில் இருந்து வெளிநாட்டில் பயன்படுத்தக்கூடிய பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி, அதற்கு பயன்படுத்தப்படும் மூன்று ரவைகள் மற்றும் குறித்த துப்பாக்கிக்கான கொள்கலன் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கி வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் கொலை சம்பவங்களுக்கு மிகவும் சூட்சுமமான முறையில் பயன்படுத்தக்கூடியது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை படிப்படியாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களத்தின் வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.